அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த தேன் நமது உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. தேன் இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்குமாறு பார்த்து கொள்கிறது. இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்துகிறது. அனிமியா எனப்படும் இரத்த சோகை நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்கிறது. இதயம் நன்றாக செயல்படவும் இதய நோய் தாக்காமல் பார்த்து கொள்ளவும் தேன் உதவுகிறது. தினமும் உணவில் சர்க்கரை சேர்ப்பதை தவிர்த்து தேனை சேர்த்து கொண்டால் அது உடலில் உள்ள இரத்த சர்க்கரையின் அளவை சீராக்கி நீரிழிவு நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொண்டு இரத்த அழுத்த நோய் வராமல் பாதுகாக்கிறது. தேன் கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உடலில் உள்ள எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. வெறும் வயிற்றில் தேனை உட்கொண்டால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. பசி நன்றாக எடுக்கும். உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படும். தேன் நரம்பு தளர்ச்சியை நீக்கி கைகால் நடுக்கத்தை போக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. சளி மற்றும் ஆஸ்துமா பிரச்சனைகள் உள்ளவர்கள் தினசரி தேன் அருந்தி வந்தால் இந்த பிரச்சனைகள் குணமாகும். தேன் சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. தொண்டையில் வலி இருந்தால் தேன் அந்த வலியை குணமாக்கும். வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் போன்ற காயங்கள் ஏற்பட்டால் அக்காயங்கள் மீது தேனை தடவி வர அக்காயங்கள் ஆறிவிடும். உடல் மெலிந்தவர்கள் மற்றும் உடல் பருமனானவர்கள் ஆகிய இரு சாராருக்கும் தேனே சிறந்த மருந்தாகும். உடல் மெலிந்தவர்கள் இரவு உணவிற்கு பின் ஒரு கப் பசும்பாலில் இரண்டு தேக்கரண்டி தேனை கலந்து அருந்தி வர உடல் எடை அதிகரிக்கும். உடல் பருமனானவர்கள் தினமும் வெந்நீரில் இரண்டு தேக்கரண்டி தேனை கலந்து அருந்தி வர உடலில் உள்ள ஊளைச்சதை குறையும். தேன் அருந்தி வந்தால் இரவில் தூக்கம் நன்றாக வரும். தேன் தலைமுடியில் பட்டுவிட்டால் தலைமுடி நரைத்து விடும் என்ற ஒரு கருத்து உள்ளது. இது தவறானது. தேன் தலைமுடிக்கு இயற்கையான நிறத்தை கொடுத்து தலைமுடியை உறுதியானதாக மாற்ற உதவுகிறது. ஆனால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்றால் தேன் சுத்தமான தேனாக இருக்க வேண்டும். கலப்படம் செய்யப்பட்ட தேன் எதற்கும் உதவாது. தேன் சுத்தமானது என்று கண்டறிய வேண்டும் என்றால் ஒரு கண்ணாடி டம்ளரில் நிறைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு சொட்டு தேனை விட வேண்டும். அப்போது தேன் தண்ணீரில் கரையாமல் அப்படியே அடியில் சென்றால் அது சுத்தமான தேன் என்பதை கண்டறியலாம். சுத்தமான தேன் இவ்வளவு நன்மைகளை தரக்கூடியது என்றாலும் தேனை அளவுக்கு அதிகமாக அருந்தக்கூடாது. தேனை அளவுக்கு அதிகமாக அருந்தி வந்தால் அது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்கும், நீரிழிவு நோயை கொண்டு வரும். தேனை அதிகமாக உட்கொள்வது வாய் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். தேன் பற்களில் ஒட்டி கொள்ளக்கூடியது. இது பல்வலி, ஈறு வீக்கம் போன்ற பிரச்சனைகளை கொண்டு வரும். ஒரு சிலருக்கு அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமை பிரச்சனை வரும். எனவே உடலில் பிரச்சனை உள்ளவர்கள் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் தேனை அருந்தலாம். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் தேனை அளவோடு அருந்தி வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம்.